இன்றைக்கி வந்து நம்ம ஏசப்பாட்ட எல்லாமே கேட்குறோம், ப்ரேயர் பண்ணுறோம், இயேசுவே எனக்கு இது வேணும், இயேசுவே எனக்கு அது வேணும், எல்லாமே நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று, இது ஏசப்பாக்கு பிரியமா, இது இயேசுவுக்கு, நம்மளோட தேவனுக்கு இது நம்மளை கொடுக்க பிரியமாக இருக்கிறாரா? முதலாவது இது அவரோட சித்தமா? இதுதான் நம்மளை செய்ய போகிறாரா, இல்லை இதோட கம்மியாக செய்ய போகிறாரா, இல்லை இதோட அதிகமாக செய்ய போகிறாரா? ஏன்னா இது நம்மளுக்கு தேவையானது தானா, இல்லை நம்மளுக்கு தேவையில்லாததா? நம்ம ஜெபிச்சு கேட்குறோமே. அப்போது ஏசாயா 55ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நம்மளுடைய வழிகள் எப்படிப்பட்டதா இருக்கு, இன்னைக்கு நம்மளுடைய நினைவுகள். அப்போ நம்ம போகிற வழி, நான் நம்மளுக்கெல்லாம் இந்த வழியெல்லாம் கிடையாதுப்பா, நம்ம இதில் தான் நம்ம போகணும். ஆனால் ஆண்டு நம்மளை எப்படி வச்சிருப்பாரு, ஏய் உனக்குன்னு நான் ஒரு உயர்வு வச்சிருக்கேன்டா, நீ என்ன பண்ணு, இதில் தான் நீ போகணும், நீ அடுத்தடுத்த என்ன பண்ணணும், அடுத்தடுத்து நீ உயரணும் அப்படின்னு ஆண்டு திட்டம் வச்சிருப்போம். நம்ம என்ன நினைப்போம், ஆண்டவரே இதே எனக்கு போதும்பா, இல்லை அதை தாண்டி இல்லை அப்படின்னா என்ன பண்ணிடுவோம்னா, ஒரே ஐடியா நான் இந்த வழியில தான் போவேன், இதெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ஸை நம்ம என்ன பண்ணுகிறோம், மாற்றிக்க நம்மளே விரும்புகிறோமே தவிர ஏசப்பா உன்னுடைய சித்தம் என்ன அப்படின்றத நம்ம கேட்கறது இல்லை. அப்போது உங்களுடைய நினைவுகளை காட்டிலும் என்னுடைய நினைவுகள் பெரியது அப்படிங்கிறாரு. அப்போ இன்றைக்கி நம்ம நினைக்கிறது, ஏசப்பா எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும், எனக்கு என் வாழ்க்கை எப்படி மாறணும், அப்புறம் நான் இப்படி ஆகலான் இருக்கேன், நான் இப்படி பண்ணலான் இருக்கேன், எனக்கு இந்த வேலை கிடச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் இது பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு இது வந்தால் நல்லாயிருக்கும், இப்படி எல்லாமே நம்ம நினைவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கான், தேவனுடைய நினைவுகளாக இல்லை, நம்மளுடைய நினைவுகளாக இருக்குது. ஆனால் தேவன் என்ன தெரியுமா சொல்கிறாரு, உன் நினைவு என் நினைவு இல்லைப்பா, பூமியை பார்க்கலும் வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதை பார்க்கலும் உன் வழியை காட்டிலும் என் வழி உயர்ந்திருக்கிறது, உன் நினைவை காட்டிலும் என் நினைவு உயர்ந்திருக்கிறதுன்னு சொல்லி இயேசு சொல்கிறாரு. அப்போ இன்னைக்கு நம்மளா இயேசுவே எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்காம, ஏசப்பா எது செய்தாலும் உங்களுடைய சித்தத்தின்படி செய்யுங்க, எனக்கு நீங்கள் என்ன தரணும்னு விருப்பம் வச்சிருக்கலாம் அந்த விருப்பத்தின்படி எனக்கு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்ம இந்த பிளான் தான் போட்டிருப்பானா, அவர் நல்லா தரது எப்படி தருவார்னா நல்லா பெருசாக தருவார். அப்போ இன்றைக்கி தேவனிடத்தில் நம்ம கேட்கும் பொழுது அது நம்ம அவருடைய சித்தத்தின்படி கேட்டோம் அப்படின்னா தேவன் கொடுக்க நினைத்ததை எவரும் தடை பண்ணாமல் அவரே நம்மளுக்கு என்ன பண்ணுவார்னா அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் நம்மளை நிரப்புவார். அப்போ தேவனிடத்தில் கேட்போம், உம்முடைய சித்தத்தின்படி செய்யுங்கன்னு கேட்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் நம்மளை கொடுத்து ஆசீர்வதிப்பார். தேவனிடத்தில் கேட்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென்.